Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
உலக ஆசிரியர் நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் கீதா சத்யகுமார். சமுதாயத்திற்கு ஆசிரியர்களின் விலை மதிப்பற்ற பங்களிப்பை கௌரவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட கொண்டாட்டத்திற்கு ஒரு தினம் அவசியமானதாகும். இந்த நாள் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ஆசிரியர்கள் வகிக்கும் முக்கிய பங்கை அங்கீகரிக்கவும் அவர்கள் சவால்களை எதிர்கொள்ளவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். இவற்றை கருத்திற்கொண்டு யுனெஸ்கோ மற்றும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஐஎல்ஓ இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பாரிஸில் ஆசிரியர்களின் நிலை குறித்து அரசுகளுக்கிடையேயான மாநாட்டை கூட்டியது. ஆசிரியர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் மற்றும் அவர்களின் தயாரிப்பு, ஆட்சேர்ப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் பணிச்சூழலுக்கான தரநிலைகள் ஆகியவற்றை விபரிக்கும் ஒரு அடிப்படை ஆவணமான ஆசிரியர்களின் நிலை தொடர்பான யுனெஸ்கோ, சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஆகியவற்றின் பரிந்துரையை இந்த மாநாடு ஏற்றுக்கொள்ள வழிவகுத்தது. உலக ஆசிரியர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மாநாட்டின் முப்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டது. இக்கொண்டாட்ட தினம் நாட்டுக்கு நாடு வேறுபடுகின்றது. இலங்கையில் அக்டோபர் ஆறாம் திகதி கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நாலு முதல் இது உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட வருடாந்த நிகழ்வாக வளர்ந்துள்ளது. உலக ஆசிரியர் தினம் என்பது கல்வி மாற்றத்திற்கு ஆசிரியர்கள் எவ்வாறு வினையூக்கியாக இருக்கிறார்கள் என்பதை கொண்டாடும் ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாகும். ஆசிரியர்களுக்கு அவர்களின் மாணவர்களின் வாழ்க்கையில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தவும், நிலையான எதிர்காலத்தை வடிவமைக்கவும் மற்றும் அவர்களின் தொழிலில் தனிப்பட்ட நிறைவை கண்டறியவும் தனித்துவமான வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் தலைவிதியை தீர்மானிப்பதில் ஆசிரியர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்கள் கல்வியின் வழிகாட்டி விளக்குகள். மாணவர்களில் நம்பிக்கை வைப்பதும் மாணவர்களிடம் நம்பிக்கையை விதைப்பதும் ஆசிரியர்களே. ஆசிரியர் உங்களுக்கு சரியான பாதையை காட்டுபவர் மற்றும் உங்கள் இலக்குகளை அடையும் வரை உங்களை உந்துதலாக வைத்திருப்பவர்கள். நாளைய சமுதாயம் இன்றைய வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது என்பதற்கு ஏற்ப ஒரு ஆசிரியர் நினைத்தால் மாணவரை மனிதராகவும் மாற்றலாம், பகுத்தறிவு கொண்ட மாமேதையாகவும் மாற்றலாம். ஆசிரியர்கள் அன்றல்ல இன்றல்ல என்றுமே போற்றப்பட வேண்டியவர்கள். அவர்களது மகத்துவம் ஒளி வீசிக்கொண்டுதான் இருக்கின்றது. வாழ்க்கையில் வெற்றிக்கு கல்வி முக்கியமானது. அந்த வகையில் ஆசிரியர்களே மாணவர்களில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். சாலமனோடிஸ் கூற்று.
மாணவர்களிடமிருந்து சிறந்ததை வெளிக்கொணர நல்ல ஆசிரியர்களுக்குத்தான் தெரியும் என்கிறார் சார்ல்ஸ் குரால்ட். நான் உயிரோடு இருப்பதற்கு என் தந்தைக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன், ஆனால் சிறப்பாக வாழ்வதற்கு என் ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் அலெக்சாண்டர் கூறுகிறார். ஆசிரியர்கள் கதவை திறக்கிறார்கள், ஆனால் நீங்கள் தான் உள்ளே நுழைய வேண்டும். இது சீன பழமொழி. முழுமையான அறிவின் ஒரே அடையாளம் கற்பிக்கும் சக்தி. அரிஸ்டோட்டில். சாதாரண ஆசிரியர் சொல்வார், நல்ல ஆசிரியர் விளக்குகிறார், உயர்ந்த ஆசிரியர் நிரூபிக்கிறார், சிறந்த ஆசிரியர் ஊக்குவிப்பார். வில்லியம் ஏ வார்டு கூற்று. எந்த ஆசிரியர் மாணவர் கற்றல் குறை அறிந்து அதற்கேற்ப தன் கற்பித்தல் உத்திகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறாரோ அவரே சிறந்த ஆசிரியர். ஒரு தேசம் ஊழல் இல்லாமல் அறிவாளிகளின் தேசமாக இருக்க மூன்று பேரால் மட்டுமே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அவர்கள்தான் தாய், தந்தை, ஆசிரியர்கள் என்கிறார் அப்துல் கலாம். கற்பித்தல் என்பது புரிதலின் மிக உயர்ந்த வடிவம். அரிஸ்டோட்டில். பொதுவாக பிள்ளைகளிடம் ஒரு தேவை ஆரம்பித்து அத்தேவை நிறைவடையும் வரை நடைபெறுகின்ற ஓர் உள உடலியல் தொழிற்பாடு ஊக்கலாகும். ஊக்குவித்தல் என்பது ஒரு பிள்ளை கற்றலுக்கான ஆயத்த நிலையை தோற்றுவிப்பதற்கு முக்கியமானதாகையால் ஊக்குவித்தல் கற்றலுக்கு அடிப்படையாகின்றது. ஒவ்வொரு பிள்ளையும் தனது திறமைகளை முழு அளவில் கற்றலுக்கு பயன்படுத்த வேண்டியதொரு நிலையை ஏற்படுத்த வேண்டுமானால் அது தொடர்பாக எத்தகைய ஊக்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை ஆசிரியர்கள் அறிந்திருக்க வேண்டும். எல்லோரிடமும் ஊக்கிகள் உண்டு. எனினும் அவற்றை பயனுள்ள செயல்களில் பயன்படுத்த துணை புரிபவர்கள் ஆசிரியர்களாவர். எனவே இவர்கள் வழிகாட்டிகளாக செயற்பட வேண்டும். மாணவர்களது ஆளுமை வளர்ச்சியில் ஆசிரியர்களின் பங்களிப்பு அதிகமானதாகும். ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவர்களையும் தனித்தனியாக அறிந்திருக்க வேண்டும். மாணவரது இளமை பருவ அனுபவங்கள் ஆளுமை உருவாக்கத்துக்கு பெரும் பங்கு வகிக்கின்றன. ஆதலால் இளமை பருவம் மிகுந்த கவனத்துக்குள்ளாக வேண்டும் என்பது ஆட்லரது கருத்தாகும். ஆளுமை என்பது ஒருவரது நடத்தை தரத்தின் முழுமையினை குறிப்பதாகும் என்பது உட்வர்த் என்பவர் கருத்தாகும். ஆசிரியர்கள் கொண்டிருக்க வேண்டிய முக்கிய பண்புகளாவன: வினைத்திறன் மிக்க ஆளுமை, கூர்மையான அறிவும் சமூக பார்வையும், உணர்வு ரீதியான முதிர்ச்சியும், தன்னம்பிக்கை, அன்புசார் நடத்தைகள், பொறுமை, சகிப்புத்தன்மை, சிறந்த தலைமைத்துவம், ஒழுக்கம் பேணுவதில் விருப்பு, பக்கசார்பற்ற நடத்தை, கடுமையான உழைப்பும் பொறுப்பும், வெளிப்படையாக பேசுதல், கருத்துக்களை இலகுவாக தொடர்பாடல் செய்தல், அறிவுசார் நடத்தை அதாவது புதிய அறிவினை தேடுவதில் ஆர்வம், தனியாள் வேறுபாடுகளை கருத்திற்கொள்ளல், நேர்மன பாங்கு கொண்ட சிந்தனை, மகிழ்ச்சிகரமான மனோநிலை, வகுப்பறையை தமது ஆளுகைக்குள் வைத்திருத்தல், வினைத்திறன் மிக்க ஆளுமை, முன்னுதாரணமாக நடத்தல், தூர நோக்குடையவராக இருத்தல், சிறந்த ஒத்துழைப்பாளராக இருத்தல், பிரச்சனைகளை இலகுவாக கையாளுதல் என்பனவாகும். ஆசிரியரது வகிபாகம் என்பது மாணவரது தேவை, விருப்பு என்பவற்றைக் கொண்டு அவர்களை தனது பாடத்தின் பக்கம் கவர்ந்திழுப்பதற்காக தன்னை உருமாற்றிக் கொண்டு அந்த மாணவரது கற்றலுக்கு உதவுவதாகும். பாடசாலை கல்வியின் ஒவ்வொரு செயன்முறையும் மாணவரிடையே ஆளுமை திறமையை கட்டியெழுப்புவதாக இருக்க வேண்டும். இதற்கு குழு கலந்துரையாடல், விவாதத்திற்கான கள நிலைமைகளை ஆசிரியர்கள் அமைத்துக் கொடுத்தல், தன்னம்பிக்கையை கட்டியெழுப்புதல், உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணர்தல், சரியானதை தவறானதிலிருந்து பிரித்தறிய முடியாத நிலையிலுள்ள பிள்ளைகளிடம் சிறப்பான சிந்தனை திறன் வளர்வதற்கு பகுப்பாய்வு சிந்தனை, தர்க்க ரீதியான சிந்தனை திறன்கள் என்பன வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். ஆசிரியர்கள் திறம்பட கற்பிக்க பன்னிரண்டு திறன்கள் அவசியமாகின்றன. மாணவர்களை நிர்வகிக்கவும் வழிகாட்டவும் தேவையான ஒழுக்கத்திறன், ஆழ்ந்த அக்கறை, பொறுமை, பரிவு காட்டி நல்ல உறவை மாணவருடன் பேணுவதற்கும் இடையூறு விளைவித்தல் ஆபத்து விளிம்பிலுள்ள மாணவர்களை கற்றல் சூழலுக்குள் உள்வாங்கி வகுப்பறையை கற்றல் கவின்நிலைக்கு ஒழுங்காக வைத்திருக்கக்கூடிய வகுப்பறை முகாமைத்துவ திறன், மாணவரது புரிதலை கவனிக்க, கற்றல் திறன்களை அறிய, உள்ளார்ந்த திறன்களை அறிய உதவும் கண்காணிப்பு திறன், மாணவர்களை கற்றலில் ஈடுபடச் செய்ய சுவாரஸ்யமாக செயற்பட மாணவர் நலன்களில் அக்கறை காட்ட உதவும் ஈடுபாட்டு திறன், ஆசிரியர்கள் தம் பேச்சு திறமையில் கவனம் செலுத்த, ஆசிரியர் மாணவரிடையே உள்ள சந்தேகங்களை தீர்க்க, மாணவர் முன்னேற்றம் பற்றி கலந்துரையாட, பெற்றோர் ஆசிரியர்கள் தொடர்ந்து தொடர்பில் இருக்க தேவையான மாணவர் மற்றும் பெற்றோருடனான ஆசிரியர் தொடர்பு திறன், கற்பித்தலில் ஆர்வம் இருக்க, மாணவர் நடத்தையில் கவனம் செலுத்த, மாணவருக்கேற்ற கற்பித்தல் முறைகளை கையாளக்கூடிய கற்பித்தல் திறன், பாடத்திட்ட மாற்றங்களை அறிந்து அதற்கேற்ப தம்மை தயார்படுத்த, தாம் கற்பிக்கும் பாடத்தில் தேர்ச்சி பெற வழிவகுக்கும் பாட விடய நிபுணத்துவ திறன், உரிய நேரத்திற்கு பாடசாலை செல்ல, ஒதுக்கப்பட்ட பாட நேரத்துள் எடுத்த விடயத்தை கற்பிக்க, உத்தியை கையாள, பயிற்சிகளை வழங்க, தரமான கல்வியை வழங்க பின்பற்றும் நேர முகாமைத்துவ திறன், நேர்மறை அணுகுமுறையை பின்பற்ற எடுத்த நோக்கத்தை நிறைவு செய்ய தெளிவான திட்டமிடல் திறன், கட்டுப்பாடற்ற கற்பித்தலுக்கு உதவக்கூடிய குழு வீரராக இருக்கும் திறன், மாணவர்களை கற்றலில் முழுமையாக ஈடுபடுத்த, ஒழுக்க சீலராக மாற்ற, ஒழுங்கான வரவை ஏற்படுத்த உதவும் ஊக்குவிக்கும் திறன். கல்வி முறைகள் மிகவும் வேகமாக வளர்ந்து செல்லும் அளவுக்கு மாணவர்களது ஒழுக்க முறைகள் வளரவில்லை என குறை கூறப்படுகின்றது. சமுதாய மேம்பாட்டிற்காகவும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் கவனம் செலுத்த முடியாத நிலைக்கு ஆசிரியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். உதாரணமாக புத்தளம் பிரதான பாடசாலை ஒன்றில் மாணவரின் தலைமுடி தொடர்பில் ஆசிரியர் மாணவரை கண்டித்ததால் ஆசிரியரை கத்தியால் குத்திய சம்பவம் நடந்தேறியுள்ளதென முதற்கட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளதாக பத்திரிகை வாயிலாக அறியப்படுகிறது. இதை பார்க்கும்போது ஆசிரியர் தொழில் சவால் நிறைந்ததா என எண்ண தோன்றுகிறது. மேலும் இலங்கையில் பத்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களில் அறுபது வீதம் பேர் கையடக்க தொலைபேசிக்கு அடிமையாகியுள்ளனர். இவர்கள் இரவு நேரங்களில் தூக்கமின்றி எப்போதும் கவலையுடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறுவர்கள் தங்கள் கல்வி நடவடிக்கைகளை சரியாக முன்னெடுப்பதில்லை. கைபேசிக்கு அடிமையாகும் சிறுவர்கள் வன்முறையில் ஈடுபடும் வகையில் நடக்கிறார்கள் என அறியப்படுகிறது. சிறிய தவறுகளை திருத்திக் கொள்ளாவிட்டால் பெரிய தவறுகளை தவிர்க்க முடியாது என்கிறார் கான்பூசியஸ். தவறும் சரி, நோயும் சரி, ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்ள வேண்டும். மனித குலம் உய்வதற்கான ஒரே நம்பிக்கை ஆசிரியர் பணியில்தான் அடங்கியிருக்கிறது என்கிறார் பெர்னார்ட் ஷா. பாடசாலையின் வினைத்திறன் என்பது பரந்துபட்ட எண்ணக்கருவாகும். இதில் ஆசிரியர்கள் பங்கு பிரதானமாக உள்ளது. இதன் பிரதான குறிகாட்டிகளாக மாணவரது அடைவு மட்டம், வினைத்திறனில் ஆசிரியரது கல்வித்தரம், நடத்தை பாங்கு, கற்பித்தல் முறையியல்கள், வகுப்பறை கட்டமைப்பு, நிதி மற்றும் வளங்களின் கிடைப்பனவு, ஆசிரியரது இயலுமை, மாணவரது ஆயத்த நிலை, பெற்றோர் ஆதரவு, நிறுவன கொள்கையாக்கங்கள், பௌதீக வசதிகள், தரமான தலைமைத்துவம், கற்கும் நேரம், மாணவரது ஆரோக்கியம், வரவு, இடைவிலகல் நிலை, செயலாற்றுகை தரம், தொழில் திருப்தி என்பன அடங்கும். ஒவ்வொரு ஆசிரியரும் சுயமாக சிந்தித்து தமது கடமைகளை உணர்ந்து செயற்பட வேண்டும். நவீன உலகில் நிலவுகின்ற உலகமயமாக்கல் செயன்முறை, உலக கிராமம் ஆகிய எண்ணக்கருக்கள் கல்விக்கு புதிய தொனிப்பொருளை அளித்துள்ளன. இதன் காரணமாக மாணவர்கள் சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய பரந்த அளவு தொகுதியை ஆசிரியர்கள் வழங்க வேண்டும். சிறந்த சிற்பிகளே சிறந்த சிற்பங்களை உருவாக்குவார்கள்.